சோ நாங்க சம்பாரிச்சு நாங்களே செலவு பண்ணிட்டு போறது it's very easy. ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எவன் கொடுக்கிறானோ அவனுக்கு தான் என்ன செய்யும் கண்டால் ஏர்ன் பண்ணலாம். கொடுக்கறதுக்கு என்ன செய்யணும் ஒரு வித்தியாசமான நம்பிக்கை வேணும். இறைவன் தருவான், இது நான் திருப்பி சம்பாரிச்சு கொள்வேன் நம்புறவனுக்கு தான் கொடுக்கலாம். அதுக்கு வந்து என்னன்னு கண்டா இனிலன்ற மாதிரி பீக் செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லாம ஒரு மனுஷன் பொக்கெட்ல இருந்து என்ன செய்யலாதுன்னு கண்டால் எடுத்து கொடுக்க இயலாது. ஆனா அப்படி கொடுத்து வளர்ந்தவங்கள் ஒரு ஆளை உதாரணம் சொல்றேன். மலேசியால இருக்கக்கூடிய ரிச்சஸ்ட் முஸ்லீமை பத்தி பேச போறேன். மலேசியால இருக்கக்கூடிய ரிச்சஸ்ட் முஸ்லீம் தன்சிரி புகாரின்னு சொல்றவர். யமன்ல இருந்து அகதியாக வந்தவர். சின்ன வயசுல, யங் ஏஜ், உமா கூட வந்திருக்கிறார். வந்து இறங்கினால் என்னன்னு கண்டா எது ஒன்றும் இல்ல கையில, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, சாப்பாட்டுக்கு கூட சரியாக வழி இல்ல, கேம்ப்ல தான் இருந்தாங்க. இவர்கிட்ட இருந்த வேல்யூபிளான சாமான் ஒன்றே ஒன்று தான். என்ன அது? அவர்கிட்ட நல்ல லெதர் ஷூஸ் ஒன்று இருந்துச்சு. அந்த லெதர் ஷூஸை கொண்டு போயிட்டு என்ன செஞ்சாருன்னா மார்க்கெட்ல வித்து கிட்டத்தட்ட 30 ரிங்கிட்ஸ் நினைக்கிறேன் எடுத்தார். எடுத்தவர் என்ன செய்யறாருன்னு அரிசி பிசினஸ் ஆரம்பிக்கிறார். வாங்குறார், விற்கிறார், வாங்குறார், விற்கிறார், வாங்குறார், விற்கிறார். இப்படி ஒரு கிழமை ஓடுது. 30 ரிங்கிட்ஸ் என்ன செய்யுதுன்னா கையில கேபிட்டலா கொண்டு வந்து சேர்க்குது. இப்ப 60 ரிங்கிட்ஸ், 30 ரிங்கிட் லாபம் உழைச்சிருக்கிறார். சந்தோஷமா உம்மா போய் சொல்றார், உம்மா உம்மா 30 ரிங்கிட்ஸ் லாபம் உழைச்சிருக்கிற, இந்த 30 ரிங்கிட்ஸ பாவிச்சு. தாய் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? வித்தவுட் செகண்ட் தாட், அகதியா இருக்கிறோம் யோசிக்க இல்ல, சாப்பிடுறதே கஷ்டப்படுறோம் யோசிக்க இல்ல. தாய் சொன்னால், மகனே நீ உழைச்ச லாபத்துல 50%, எவ்வளவு? 50% அல்லாட பாதையில தர்மம் செய், 50% தர்மம் செய்யணும். இவர் சொன்னார் தான் சரி போற, என்னம்மா நீங்க சொல்றது, எனக்கு ஆசை தான் கொடுக்கணும்னு சொல்லி போட்டு நான் கொடுக்கிற முடிவோடு தான் இருக்கிறேன், நான் கொடுக்கிற முடிவோடு தான் இருக்கிறேன். ஆனா இப்போதைக்கு வந்து வானம்மா, நான் இதை திருப்பி ரோல் பண்ணு கண்டால் இன்றைக்கு 60 வந்து என்ன செய்யணும், 120 ஆகும், 120 240 ஆகும். அப்படி என்ன செய்யணும், கொஞ்சம் நல்லா வந்தது புற கொடுக்கலாமே என்று. தாய் மறுபடியும் யோசிக்க இல்லை. மகன் தலையை தடவி சொன்னா, ராஜா உனக்கு இந்த 30 ரிங்கிட்ட சம்பாதிக்கிறதுக்குள்ள சந்தர்ப்பத்தை தந்தவன் அல்ல, அவன்ட பாதல குடு 50 வீதத்தை இறைவன் உனக்கு தருவானன்னு சொல்லி போட்டு நம்பிக்கை கொடுத்தாள். மவன் வந்து என்ன, தாய் நல்ல விஷயம் சொல்றார், இறைவன் சொல்லிருக்கிறான், நீ உண்ட கூட உனக்கு நான் பத்தாக தர்றேன்னு நம்பினார், கொடுத்தார். அதை பழக்கமாக வச்சிருக்கிறார். தண்ட ப்ராஃபிட்ல 50% அல்லாட பாதல கொடுக்கறதுக்கு. இன்றைக்கு கொடுத்து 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 போயிட்டு இன்றைக்கு மலேசியால ரைஸ் மார்க்கெட்டை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவர் அவர் தான். He is the man who controls the rice market in Malaysia, the richest Muslim in Malaysia. எங்கிருந்து வந்தவர்? யமன்ல இருந்து அகதியா வந்தவர். கொடுத்து கொடுத்து வளர்ந்த மனுஷன். நான் சொல்றேன்.